பஞ்சாயத்துக்குலாமா பயந்துட போறேன் தஞ்சையில் மீத்தேனுக்காக நிலங்கள் கையகம் மழை இல்ல தண்ணி இல்ல பராமரிக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னு அவன் நிலத்தை வித்துட்டு போனான் அப்புறம் யாத்தாயம் விவசாயம் பாக்குறது மீத்தேன் எடுக்கிறதுனா ஏதோ மலத்தேன் எடுக்கிறதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா பச்ச போர்வையை விரிச்சு போட்ட மாதிரி கிடக்குற நம்ம மண்ணை புல்டோசரையும் போர்வல்லையும் வச்சு பொத்தலாக்கிடுவாங்க பெட்ரோலு நிலக்கரியை விட பெரிய எரிபொருளாயா மீத்தேனுங்கிறது நம்ம நாலஞ்சு மாவட்ட தான் அந்த இழவு அதிகமா இருக்குதான் அந்த இழவை வெளியே எடுக்க ஆறாயிரம் அடி ஆழத்துக்கு போர் போடுவாங்க நிலத்துக்கு அடியில இருக்கிற மொத்த தண்ணியும் வெளியில எடுப்பாங்க அந்த இடத்த நிரப்புறதுக்கு கடல் தண்ணி உள்ள வரும் அதையும் வெளியே எடுத்துட்டு இந்த ஏகப்பட்ட ரசாயனம் எல்லாம் இருக்குதியா அதெல்லாம் அவ்வளோ ஆழத்துக்கு வேகமா பீச்சி அடிப்பாங்க பூமியோட அத்தனை அடுக்கையும் குழந்துக்கிட்டு போய் அது கீழே பயங்கரமா வெடிக்கும் அந்த ரசாயன கழிவையும் உப்பு தண்ணியும் வெளியே எடுத்து கொட்டுறப்போ நம்ம மண்ணுல இருக்கிற மரம் செடி கொடின்னு அத்தனையும் கருகி சுடுகாடா போயிடும் செதஞ்சு போய் நாம பெருமையா நினைக்கிற பாரம்பரிய கோயில் எல்லாம் ஒருங்கி போயிடும் ஊருக்கே சோறு போடுற நம்ம மண்ணு உப்பளமா மாறி போயிடும் அன்னைக்கு மேட்டரி முடியுமா ஒரு வட ஒரு டி நாகப்பட்டினத்தில் விவசாயி பட்டினி சாவு விவசாயிகள் சாலை மறியல்

நாலு பேருக்கு சாப்பாடு போட வழி இல்லாம போச்சேன்னு நினைச்சு சாவுறோம் பாரு அதான் பட்னி சாவு எங்க சாவுக்கெல்லாம் நீங்க பரிதாப்பட வேணா ஆனா பழிச்சு பேச மாருங்கடா அது போதும் உன் அளவுக்கு படிச்சு வந்தா நானும் எம்எஸ்சி கோல்டு மெடலிஸ்ட் ஆனா விவசாயத்தை தவிர வேற எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்னு உறுதியா இருக்கேன்டா காசு கொடுத்து அரிசி கிடைக்கும் உங்களை திமிருதான்டா உங்களை எப்படி பேச வைக்குது நீத்த செத்து போன நாகப்பட்டினம் விவசாயிக்கு பதினஞ்சு ஏக்கர் நிலம் இருக்குடா ரியல் எஸ்டேட் அது இதுன்னு வித்திருந்தா கூட வாழ்க்கை முழுக்க உட்கார்ந்து சாப்பிட்டுருக்க முடியும் ஆனா இதுக்கான சோத்தை போட முடியாம போச்சேன்னு தான் தொங்கியிருக்காரு அவரு போடா